ஓம். மனிதர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி பெருங்கடலில் ஆழ்ந்து போய்விடாமல் அவர்களை காப்பாற்றுவதற்காக சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் அரும்பாடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு இடைக்காடர் என்னும் சித்தர் பெருமானின் பெரும் கருணையால் THIRUANNAMALAI கிரிவல பாதையில் எழுந்தருளி உள்ளதே ஸ்ரீ இடுக்கு பிள்ளையார் திருக்கோயிலாகும். தாயின் கர்ப்பவாச அடிப்படையில் அமைந்த இந்த ஆலயத்தின் உட்புறத்தில் அற்புதமான தெய்வீக சக்கரங்கள் சூட்சுமமாக சித்தர்களால் அமைக்கப்பட்டு உள்ளன. இந்த கோயிலுக்குள் உள்ளே சென்று வெளியே வரும்போது திரு அண்ணாமலையை தரிசனம் செய்து வேண்டினால் மீண்டும் கர்ப்பத்தில் மனிதனாய் பிறக்காத பிறப்பு இறப்பு அற்ற நிலையை திரு அருணாச்சலேஸ்வரர் அருள்வார். THIRUANNAMALAI கிரிவலப்பாதை அமைந்த இடம் பிரபஞ்சமாகவும், இடுக்கு பிள்ளையார் உள்ளே நுழைந்து வெளியே வந்து திரு அண்ணாமலையை தரிசிப்பது இறைவனை தரிசிப்பதாகவும் பரம்பொருளை அடைவதாகவும் அமையும். உலக துன்பங்களிலிருந்து விடுபட்டு எல்லையில்லா ஆனந்தத்தை அளிக்கும் இறைவனை நோக்கி முன்னேறுவதுதான் மனிதனின் லட்சியம். மனித குறிக்கோளும் அதுதானே. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று ஆதிசங்கரர் அருளியபடி இடுக்கு பிள்ளையாரை சித்தர்கள் கூறிய முறையில் வழிபட்டு மரணமில்லா பெருவாழ்வை அனைவரும் அடைய திரு அண்ணாமலையாரின் பாதங்களை பணிகின்றோம். ஓம்.